பத்து, பத்து, சீக்கிரம் வா. ஏ பத்து, மணி 8. வாரியா இல்ல நான் ஒத்தை போட்டா நீ பொறவு வா.
ஐய, என்ன வந்துட்டு என்ன வாரேன், என்ன அவசரப்படுத்துறிய? சரி வாருங்க போவோம். ஆமா, நம்ம நாலு பேருக்கும் ஓட்டு போடறதுக்கு இந்த பூத்து ஸ்லிப் எல்லாம் வந்துல, அதெல்லாம் எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சு. அடையாள அட்டை ஏதாவது எடுத்திருக்கிறியா?
அடையாள அட்டையா? என்ன எடுக்கணும்?
Aadhaar card, PAN card, Aadhaar card, PAN card, இப்படி ஏதாவது உண்டுன்னா எடு.
ஏ, இப்ப ஓடி வரேன், நான் ஒண்ணுமே எடுக்கல பாத்துடுங்க. எலெக்ஷன் கார்டு ஒத்தைக்குல எடுத்திருக்கேன்.
இட்டி வேற ஏதாவது ஒரு அடையாள அட்டை எல்லாம் எடுக்கணும், சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இப்ப ஆதார் கார்டு எங்க கிடக்குன்னு நான் எங்க போய் தேடறதுக்கு? எம்மா, ஓட்டு போட ஆதார் கார்டு வேணுமா?
ஆமா மக்களே, ஆதார் கார்டு, பேன் கார்டு, பாஸ்புக்கு, இதுல ஏதாவது ஒண்ணு கொண்டு போயிடலாமாக்கா.
ஏட்டி, மொத மொத உங்களுக்கு ஓட்டு ஸ்லிப் எல்லாம் வந்திருக்குது மக்களே, நல்லா பார்த்து எடுத்து போடணும் மக்களே. அம்மா, ஏற்கனவே நாங்க எப்படி ஓட்டு போடணும்னு வீடியோ எல்லாம் பார்த்துட்டோமா. இருந்தாலும் சொல்லு, நிறைய சின்னம் வச்சிருக்கோம். சின்னத்துக்கு பக்கத்துல புத்தானெல்லாம் வச்சிருக்கோம். கேட்டியா? நீ எந்த தலைவருக்கு போட போறியோ அந்த சின்னத்துக்கு பக்கத்துல இருக்க சுவிட்சை இழுத்து அமுக்கணும். அது உடனே பீப் சவுண்ட் கேட்கும். கேட்ட உடனே அங்க மேல பார்க்கணும். நீ போட்ட அந்த ஆளுக்குள்ள படம் வந்திருக்கோன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து அது வந்திருக்குன்னு உடனே சரின்னு வந்துடணும். சரிம்மா, எங்களுக்கு தெரியும், வாங்க போவோம். நீங்க ஆதார் கார்டு எல்லாம் எடுத்துட்டீங்களாமா? நான் எல்லாம் எடுத்துட்டேன், அவ எடுத்துட்டாளான்னு கேளுங்க.
நீ எடுத்துட்டியாமா?
அப்பா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறேன்னு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையுமே கொண்டு வந்தேன்ப்பா. அப்ப நான் ஒத்தைக்கு தான் இன்னும் ஆதார் கார்டை எடுக்கல. நான் ஓடி போய் எடுத்துட்டு ஓடி வரேன். யாருக்கும் கையோட ரேஷன் கார்டையும் வச்சுக்கிட்டேன்.
சரி மக்களே, நம்ம எல்லாம் இனி கிளம்புவோமா?
ஆ சரிப்பா, வெளியே போய் நிப்போம். அம்மா வரட்டு. காலையிலேயே போய் கொஞ்சம் வெயிட் பண்ணி நின்று போட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் தாண்டியாச்சுன்னா பயங்கர வெயிலா இருக்கும். வாருங்க, போயிட்டு வந்துருவோம். அழகா பைக்கிலே வந்திருக்கலாம் போல இருக்கு. ஏம்மா, நீ மீன் கடைக்கு போகும்போது ஸ்கூட்டிலயாமா போறா? ஏம்டி, எதுக்குடி இப்படி சொல்லிட்டு கிடக்கா? பக்கத்துல இருக்கு பள்ளிக்கூடம், இதுக்கு பைய பைய நடந்து போகாம பைக்லயா போவ? ஆளுக நிறைய நிக்கும்லாட்டி. ஃபேமிலியா போனா நல்லா தானே இருக்கும். ஃபேமிலியா நடந்து போனாலும் நல்லா தான் இருக்கும். வா, ஒண்ணும் செய்யாது. பைக்ல போகணுமா? பைக்ல. வேற எங்கேயும் போகணும்னா அம்மா காலார எவ்வளவு தூரம் வேணாலும் நடப்பா. இங்க இருந்து போத்தீஸ்க்கு துணி எடுக்க பஸ் வராது போங்கன்னு சொன்னா கூட ஒத்தைக்கு நடந்து போயிருவாப்பா. இதுல பக்கத்துல ஓட்டு போடறதுக்கு அவளுக்கு நடந்து வர முடியல. வாயை மூடிட்டு வாருங்கட்டி, விட்டா பேசிக்கிட்டே இருப்பாள்வ.
ஹே, கால இஞ்சல.
என்ன லட்சுமி, ஓட்டு போடக்கா போறா? ஆமா மைனி, ஓட்டு போட தான் போறோம். அக்கா, பூமாரி வரலையா? பூமாரிக்கு நவம்பர்ல இல்லாம 18 வயசு முடியும், அதனால ஓட்டுக்கு வரல. இனிதான் அவளுக்கு எழுதி கொடுக்கணும்.
அவளுக்கு இனி அடுத்த ஓட்டு தான் போட முடியும். உங்க பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் வந்திருக்கோ?
ஆமா, இவிய ரெண்டு பேருக்கும் வந்துட்டு பாத்துடுங்க. அதான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். சரி, நடக்கட்டு நடக்கட்டு. நாங்களும் அப்ப பையன் நடந்து போறோம். ஆ, பைக் என்னாச்சு மைனி? பக்கத்துல இருக்க பள்ளிக்கூடத்துக்கு தானேன்னு சொல்லிட்டு காலார நடந்து போகணும்னு நடந்து போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு இப்படி நடந்து போய். அதான் எங்களுக்கு இனி ஓட்டு போட்டுட்டு வேலைக்கு போகணும்ல மைனி, அதான் சரி நம்ம கையோட அப்படி வண்டியில ஏறி போயிடலான்னுட்டு வந்தோம் பார்த்துடுங்க. சரி லட்சுமி, மத்தவி எல்லாரும் ஓட்டு போட்டாவளா என்ன தெரியுமா? தெரியல மைனி, யார்கிட்டயும் நான் கேட்கல. சரி லட்சுமி, நாங்க அப்ப போயிட்டு வரோம். ஆ சரி மைனி. வாரம் போய் வாரம். எங்க போயிட்டு வரீங்க? இவ்வளவு நேரம் ஆளை காணல.
ஓட்டு போட்டுட்டு வாரேன். நீ இப்ப போனேனாக்கி சீக்கிரமா போட்டுட்டு வந்துடலாம். போ, சீக்கிரம் போய் போட்டுட்டு வா.
என்ன கொண்டு நடக்கிறதுக்கு சீவ இல்லப்பா, நான் ஒரு இடம் போவே இல்ல. பாட்டி போயிட்டு வருவோமா? ஏம்மா நான் ஒரு இடத்துக்கும் வரலம்மா, உன் பிள்ளைய பார்த்துக்கிட்டு நான் இங்கேயே இருக்கேன், நீ வேணும்னா போயிட்டு வா.
நீ கலையரசி கூடால போய் ஓட்ட போட்டுட்டு சீக்கிரம் வா. இனி இப்போ வசந்தாலும் வந்துருவா. அவ அங்க வரிசையில நின்னதை கண்டேன். நான் பிள்ளைய பார்த்துக்கலாம், போயிட்டு வா. ஒப்பா.
பிள்ளைய குளிச்ச ஊத்தணும், பிள்ளைக்கு ஏதாவது கொடுக்கணும். எவ்வளவு நேரம் அங்க போய் காவல் காத்துட்டு நிக்கவா முடியும்? பாட்டி, ஓட்டுங்கிறது நமக்குள்ள உரிமை பாட்டி. நம்ம பைய பைய போய் போட்டுட்டு வரலாம் வாங்க. உன் மாப்பிள்ளைய கூட்டிட்டு போகக்கூடாது. அந்த பையன் எங்க போனா? விடிஞ்ச வெள்ள நில இருந்தே பையல காணல. அவி அங்க பூத்துல ஏஜெண்டா இருக்காவ பாட்டி. அவிகளுக்கு போன் எதுவும் பேச முடியாது. காலையில ஓட்டு போட வந்துருன்னு சொல்லிட்டு போனாவ. இன்னும் கிளம்பலையே யாரும்? ஆமா வந்துட்டான் சீம மகாராஜா. பாட்டி, எங்க தாத்தாய கார் பிடிச்சு நான் ஓட்டு போட கூட்டிட்டு போறேன். வரீங்களா? உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன். வரல மக்கா போறியா என்ன? வாரேன், உடனே வாரேன் மக்கா. தாத்தா நீங்க ஓட்டு போட்டாச்சா?
நான் இப்பந்தான் மக்கா போட்டுட்டு வாரேன்.
ஏக்கா நீங்க? நானும் பாட்டியும் தான் போடல, பாக்கி எல்லாரும் போட்டாச்சு. அப்ப வாங்கக்கா, கார்ல சேர்ந்து போய் போட்டுட்டு வந்துருவோம். சரிம்மா வாரோம்.
அப்பவே சொன்னேன், முதல்ல போய் ஓட்ட போட்டுட்டு கல்யாண வீட்டுக்கு வருவோன்னு. யாரும் கேட்கல. இங்க இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையும் கூட காணல.
இல்ல கல்யாண வீட்டுக்கெல்லாம் சாப்பிட நேரமால வர்றது. காலையிலேயே வந்து கல்யாணத்தை பார்த்த பிறகு இதாம்பல சாப்பிடணும். ஓட்டு போட இடத்துல பயங்கர கூட்டமா இருக்கும். நம்ம இங்க பொண்ணெல்லாம் கட்டிட்டு வந்த பிறகு முத பந்தியில இருந்து சாப்பிட்டுக்கிட்டு போலாமாக்கா.
இந்த பாட்டியோட பெரிய தொல்லையா போச்சு. சரி, அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாண வீட்டுல சாப்பிட்டுட்டு வாங்க. நான் பைய போறேன், ஓட்டு போட்டுட்டு நான் வரட்டா?
வந்ததே வந்தாச்சுலமாக்கா. பொண்ணு மாப்பிள்ளை இனி இப்ப வந்துருவாவ. பாட்டி சொல்ல மாதிரி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டே நமக்கு போவோம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுமாக்கா.
10 நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவேன். அடடே, எல்லாரும் இங்கேயே நிக்கிறிய?
ஆ நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா நல்லா இருக்கேம்மா.
ஒரு நாள் வந்து பிள்ளைகளெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. வாரம்.
ஆ சரி சரி. காலையிலே ஓட்டு போட்டுட்டு வந்து கல்யாண வீட்டுக்கு வந்தீங்களோ?
இல்ல பாத்துடுங்க, இனிதான் ஓட்டு போட போனோம். நீங்க ஓட்டு போட்டுட்டீங்களா?
ஆமா, நான் ஓட்டு போட்டுட்டு தான் இப்ப வாரேன்.
இது அப்பவே தாலி கட்ட போனாவ இன்னும் காணையில. நாங்களும் வருவாவ வருவாவன்னு பாத்துட்டு இருக்கோம். சரி வந்தாச்சுனாக்கி பொண்ணு மாப்பிள்ளை கையில எழுவல பைசாயை கொடுத்துட்டு ஓட்ட போட போலான்னு சொல்லி பார்த்தா காணவே இல்லை.
பொண்ணு மாப்பிள்ளைக்கா காவல் காத்துட்டு இருக்கிறியா? அவிய கல்யாணம் முடிஞ்ச கையோட ஓட்டு போட போயிருக்காவ.
என்னது, கல்யாணம் முடிஞ்ச கையோட ஓட்டு போட போயிருக்காவளா?
பாட்டி வாங்க பாட்டி, நான் அப்பவே சொன்னேன் ஓட்டு போட்டுட்டு கல்யாணம் வீட்டுக்கு வரலான்னு.
சரி, அங்க எலெக்ஷன் பூத்ல பயங்கர கூட்டமா இருக்கோ?
கூட்டம்னு இல்ல, இப்ப நீங்க போனீங்கன்னா டக்குன்னு போட்டுட்டு வரலாம். ஆட்கள் வர வர அப்படியே போட்டுட்டு போயிட்டே இருக்காவ. சரி, எனக்கு ஏற்கனவே இன்னும் 2 கல்யாண வீடு இருக்கு. ஏதோ பைசாயை கொடுத்துட்டு இனி போகணும் பார்த்துடுங்க. அப்ப இனி கிளம்பேனா பாப்போம். ஒரு நாள் வாங்க, வீட்டுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க என்ன?
ஆ சரி வாரம்.
பெரிய ராச பரம்பரை. என் மகனை இவர் மவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நாள்ல இருந்தே பையன் பேசவும் மாட்டான், நம்ம வீட்டுக்கு வரவும் மாட்டான். அவிய வீட்டுக்கு நம்ம போய் பார்த்துட்டு வரணுமா. அண்ணா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாச்சு. ஏம்மா, பைசாயை முதல்ல கையில கொடுத்துக்கிட்டு சீக்கிரமா போய் நம்ம ஓட்டை போட்டுட்டு வருவோம். புறம் வந்து இங்க சாப்பிட்டுக்கிடலாம். என்ன?
அந்த நல்ல காரியத்தை முதல்ல செய்யுங்க.
கதவு பூட்டியாச்சு, சாவியை ஜன்னல் வழியா வைக்கவா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், அதான் அவர் கையில ஒரு சாவி இருக்குல்ல, வரட்டு. இல்லைன்னா நம்ம போயிட்டு வாரது வரைக்கும் வெளியே கிடந்து காவல் கிடக்கட்டு அவரு. இவ போலான்னு சொன்னா ஆளை காணையில. வரஞ்சனி, வரஞ்சனி. என்ன ரங்கநாயகி? காலையில ஓட்டு போட போகும்போது மறக்காம என்ன கூட்டிட்டு போங்கக்கான்னு சொன்னால, அதான் என்ன மாப்பிள்ளை காலையிலேயே ஓட்டு போட வான்னு கூப்பிட்டாரு. நான் அவரை விரட்டி விட்டுட்டு உனக்கு வேண்டிதான் காவல் நிக்கேன். வா போமா. ஐயே எக்கா, எனக்கு வேண்டி காவலுக்கு நின்னியலோ? நீ தானே சொன்ன காலையில என்ன மறக்காம கூட்டிட்டு போங்கன்னு. அதான் என்ன வீட்டுக்காரவிய காலையில கூப்பிட்ட போற வரைக்கும் நான் உங்க கூட வரல, வரவஞ்சினி கூட வாரேன்னுட்டு அவரை விரட்டி விட்டேன். அவர் பைக்ல போயிட்டு இனிப்ப வருவாரு. அக்கா, உங்கள்கிட்ட சொன்னேன் சரிதான். எங்க வீட்டுக்காரவிய விடியும்னு 5 மணிக்கே வந்துட்டாவக்கா, ஓட்டு போடக்கு வேண்டி திருப்பூர்ல இருந்து வந்திருக்கியாவ. நான் அவங்க கூட போறேன்க்கா. அப்படியா? சரி, அப்ப நான் முன்னால போறேன், நீ அவர் கூட வான. சரிக்கா. ஏங்க எவ்வளவு நேரம், சீக்கிரம் வாருங்க.
ஆ சரி, கிளம்புவோமா? அண்ணி நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் செல்வம். காலையில தான் வந்தியோ?
ஆமா அண்ணி, காலையில தான் வந்தேன். அண்ணன் எங்க ஓட்டு போட போயிருக்காவளோ?
ஆமா, அண்ணே ஓட்டு போட போயிருக்காவ.
பரவாயில்லையே, நீங்க காலையிலேயே போய் ஓட்டு போட்டுட்டு வந்துட்டியே. இப்ப ஃப்ரீயா இருக்கிறீ இல்லையா?
இல்ல இல்ல, அண்ணே ஒத்தே தான் காலையில போனாவ, நான் இப்பதான் போக போறேன்.
நடந்தா போறியா அண்ணி?
ஆமா, நடந்து தான் போனோம். அவிய காலையில கூப்பிட்டாவ, நான் வரஞ்சினி கூட போலான்னு நினைச்சேன். நீ வந்தே தெரியாது பத்தியா? அதான் இப்ப நீங்க ரெண்டரை மணி போறீங்களா, இனி நான் நடந்து தான் போனோம்.
அப்படியா? வரஞ்சினி, நீ அண்ணி கூட நடந்து வா, நான் பைக்ல போய் போட்டுட்டு வரேன்.
என்ன சொல்றிய? பைக்ல போவோம். ஜோடியா பைக்ல போனாதானே நாலு பேர் நம்மள பாப்பாவ.
அண்ணி தனியா நடந்துலாம் போறாவ, நீ அவங்க கூட பேசி பேசி நடந்து வா. என்ன?
என்ன சொல்லுதிய?
சொன்னா கேளு, போ அண்ணி கூட போ. அண்ணி.
என்ன செல்வம்?
இவளையும் கூட்டிட்டு போங்க. எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்து, எனக்கு ஒரு ஆளை பார்க்க போகணும் பார்த்துக்கிடுங்க. அவனை பார்த்துக்கிட்டு தான் நான் இனி ஓட்டு போட வருவேன். இவளை கூட்டிட்டு போங்க.
அப்படியா? சரி, வரஞ்சினி வா போவோம். செல்வம், எனக்கு இந்த வெயிலோட நடந்து வர ஒரு மாதிரி இருக்கு. நான் அண்ணனை வர சொல்லி அவிய கூட ஓட்டு போட்டுட்டு வரலாம். நீங்க ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு வாருங்க.
அப்படியா மைனி?
ஆமா, ரெண்டு பேரும் போயிட்டு வாருங்க. நான் எப்படியும் வரதுக்கு அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூருக்கு மேல ஆயிரும். நம்ம ஓட்டு போட்டுட்டு வர வழியில உங்க ஃப்ரெண்ட பார்க்க போலாம்.
வாங்க, அது அவிய வேலை இருக்குன்னு சொல்லாமல போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரி, பைக் எடுத்துட்டு வரேன் போ. வள்ளி, ஓட்டு போட்டுட்டியா?
ஆமா, ஓட்டு போட்டுட்டேன்.
நாங்க எல்லாரும் ஓட்டு போட்டுட்டோம்.
நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டுட்டீங்களா? இன்னும் போடாம இருந்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தான் டைம். அதனால வேக வேகமா போய் உங்க ஓட்டை பதிவு செய்துட்டு வாங்க. ஏன்னா இது நம்ம கடமை, நம்ம உரிமையும் கூட. மறக்காம வாக்களியுங்க.
நாங்க எல்லாரும் முத வேலையா வந்து ஓட்டை போட்டுட்டோம். நீங்களும் சீக்கிரமா வந்து ஓட்டு போட்டுட்டு போங்க. பாய்.